நம்மில் பல பேருக்கு புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனை பற்றி தெரியும். அவருடன் இருந்த KKSSR ராமச்சந்திரனை பற்றி தெரியுமா? தற்போதைய திமுக ஆட்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சராகவும் அருப்புக்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் பதவி வைத்து வரும் KKSSR எனும் ராமச்சந்திரன் விருதுநகர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். சாத்தூர் ராமச்சந்திரன் என்று அந்த பகுதி மக்களால் பரவலாக அறியப்பட்டவர். இளம் வயதில் விருதுநகரில் பஞ்சு வியாபாரம் நடத்தி வந்தார். தீவிர எம்ஜிஆரின் ரசிகரான இவர் தனது ஊரில் தங்க கலசம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் என்ற அமைப்பை தொடங்கி எம்ஜிஆர் ரசிகர் மன்ற செயலாளராகவும் பதவி வைத்திருக்கிறார். முறுக்கு மீசை, தடாலடி பேச்சு, ஆட்கள் படைசூழ வலம் வந்தவர் எம்ஜிஆர் நினைவில் கொள்ளத்தக்க அளவுக்கு பிரபலமுமானார். அரசியல் மாற்றங்களால் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விலகிய சில மாதங்களில் திண்டுக்கல் இடைத்தேர்தல் நடந்தது. அந்த தொகுதியில் திமுகவினரை சமாளிக்க எம்ஜிஆரால் அனுப்பி வைக்கப்பட்டவர்தான் KKSSR. அந்த தேர்தலுக்கு பிறகு எம்ஜிஆரிடம் இவரது செல்வாக்கு இன்னும் உயர்ந்தது. அதன் பிறகு அரசியலில் இவருக்கு ஏறுமுகம்தான். முதன் முதலில் சாத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர் எம்ஜிஆர் ஆட்சியில் கூட்டுறவு, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை அமைச்சராகவும் பதவி வைத்திருக்கிறார். எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்ற கட்சி இரண்டாக பிரிந்தபோது இவர் ஜெயலலிதா அணியில் இருந்தார். அம்மையார் ஜெயலலிதாவை ஆதரித்த 32 சட்டமன்ற உறுப்பினர்களையும் விருதுநகருக்கு கொண்டு வந்து தனது ஸ்பின்னிங் மில்லில் தங்க வைத்து பாதுகாத்ததில் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராகவும் மாறிப்போனார். பின்னர் அம்மையார் ஜெயலலிதாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தவர் கலைஞர் கருணாநிதியின் அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் மிகவும் பிற்படுத்தோர் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சராகவும் பணியாற்றிய அனுபவமும் இவருக்கு உண்டு. சாத்தூர் தொகுதியில் 6 முறை, விளாத்திகுளம் தொகுதியில் 1 முறை, அருப்புக்கோட்டை தொகுதியில் 2 முறை வெற்றி பெற்று 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக பதவி வைத்த KKSSR Ramachandran 6 முறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கிறார். இவ்வளவு மிக நீண்ட கால அரசியல் அனுபவத்தையும் ஆளுமையையும் கொண்டிருந்ததால் தான் KKSSR எனும் சாத்தூர் ராமச்சந்திரனை கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சியை பிடித்த போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது அமைச்சரவையில் இவருக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையை கொடுத்து KKSSR ராமச்சந்திரனை 6வது முறையாக அமைச்சராக்கி கௌரவப்படுத்தினார்.